கலங்கரை நேயர்களுக்கு வணக்கம். தினசரி அரசியல் செய்திகள் குறித்து நாம் இன்றைக்கு பேச போறோம். முதல்ல பாத்தீங்கன்னா நம்முடைய எச் ராஜா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, பேக் டு ஃபார்ம் அப்படின்ற மாதிரி மாறி இருக்காரு. அதாவது தமிழ்நாட்டுல ஒரு சிலர்களை எல்லாம் அண்டர் சர்வேலன்ஸ்ல வச்சிருக்கணும், அதாவது seeman அவர்களையும் திருமாவளவன் அவர்களையும் அண்டர் சர்வேலன்ஸ்ல வச்சிருக்கணும். ஏன்னா நாட்டிற்கு எதிரான கருத்துக்களை தொடர்ந்து இவர்கள் வந்து பேசி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதாவது பாகிஸ்தான் அந்த நாட்டுக்கு ஆதரவாக சீமானும் திருமாவளவனும் உள்ளிட்ட பலர் அதை பேசிட்டு வராங்க. குறிப்பா திருமாவளவனும் சீமானும் அண்டர் சர்வேலன்ஸ்ல வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எச் ராஜா ஏன் சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, காஷ்மீர்ல நடந்த அந்த தாக்குதலை நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த தாக்குதல்ல இருபத்தாறு பேருக்கும் மேல் காயம் அடைஞ்சிருந்தாங்க. ஆனா அந்த தாக்குதலை இவர்கள் வந்து இந்து இஸ்லாம் பிரச்சனையா சித்தரிக்க பல்வேறு முயற்சிகள்ல ஈடுபட்டாங்க. அந்த முயற்சி எல்லாமே வந்து தடுக்கப்பட்டது, அந்த முயற்சி எல்லாமே நிறுத்தப்பட்டது. காரணம் வந்து ஒரு இஸ்லாமியர் என்பதனாலேயே அந்த மதத்தையே நம்ம வந்து கொச்சைப்படுத்தக்கூடாது, அந்த மதத்தையே நம்ம வந்து பேசக்கூடாது. இவ்வளவு நாட்களாக நீண்ட நெடிய வரலாறாக இவர்கள் திரைப்படங்கள் வாயிலாக கூட இஸ்லாமியர்னா குண்டு வைப்பான், இஸ்லாமியர்னா துப்பாக்கி எடுத்து கொள்ளுவான், இஸ்லாமியர்னா இப்படிதான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை காட்டி அந்த மதத்தினரை அந்த சமூகத்தினரை இழிவுபடுத்தும் வகையில் தொடர்ந்து இவங்க பேசிதான் வராங்க. இருந்தாலும் இந்த விஷயத்துல அப்படி பண்ணக்கூடாதுன்றதுக்காக எல்லாருமே ஒரு தெளிவான மக்களுமே நாட்டு மக்களுமே இதுல நம்ம பாராட்டணும். அவங்களுமே ஒரு தெளிவான ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க. இது ஒரு நாலு பேர் செஞ்ச ஒரு தவறு, ஒரு இயக்கம் செஞ்ச ஒரு தவறு, அதனால ஒட்டுமொத்த மதத்தையும் நாம் சிறுமைப்படுத்தக் கூடாது என்று சொல்லி இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு நேரத்துல இந்த சம்பவம் நடந்திருந்தது. அதுக்கு ஒரு குழு வந்து பொறுப்பேற்றது. அதாவது ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை வந்து நீக்கினதுனாலதான் அதனாலதான் நாங்க வந்து அந்த விஷயத்தை செஞ்சோம் அப்படின்ற மாதிரி ஒரு பொறுப்பேற்றிருந்தாங்க. இருந்தாலும் பாகிஸ்தானுக்கு வந்து அவங்க தான் அதுக்கு ஆயுதம் கொடுத்திருப்பாங்க, இதை கொடுத்திருப்பாங்க, அதை கொடுத்திருப்பாங்கன்னு பல விதமா பேசி வந்தாங்க. கடைசியில என்ன அப்படின்னா, நாங்க வந்து போருக்கு தயாரா இருக்கோம்னு இவங்க சொன்னாங்க. அவங்களும் நாங்க போருக்கு தயாரிக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கு போர் வந்து எங்க நடக்கணும்னு பாத்தீங்கன்னா பார்டர் டு பார்டர், அதாவது ராணுவம் டு ராணுவம். இங்க போர் நடந்தா பரவாயில்ல. இவங்க என்ன பண்றாங்கன்னா, நாங்க ஐடியாலஜிக்கல் வார் பண்ணுவோம், நாங்க வந்து டெக்னிக்கல் வார் பண்ணுவோம், சயின்ஸ் வார் பண்ணுவோம் அப்படிலாம் சொல்லி என்ன பண்றாங்கன்னா பொருளாதார ரீதியா பாகிஸ்தானை முடக்கணும். அப்ப நம்ம என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, சிந்து நதியில போகக்கூடிய தண்ணீரை வந்து தடுத்து நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வருது. அந்த பிளான் சமூக ஊடகங்கள் வாயிலாக பல்வேறு உலக நாடுகளுக்கு போய் சேருது. அப்போ எதிர்வினையா பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர், பாகிஸ்தானுடைய முன்னாள் அரசாங்கத்தை சார்ந்தவர்கள் எல்லாருமே வந்து கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சு வந்தாங்க. அந்த எதிர்ப்பின் வாயிலாக அவங்க சொன்னது என்னன்னா, இந்தியரோட ரத்தம் வந்து சிந்து நதியில போகும் அப்படியெல்லாம் பல விதமா பேசி வந்தாங்க. எதிர்வினை அப்படிதான் இருக்கும், எதிர்வினை எப்பவுமே சாஃப்டா இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. சிந்து நதி என்பது நாட்டுக்கான நதி அல்ல, இயற்கையா போற ஒரு நதி. அந்த நதியை வந்து நம்ம தடுக்கிறதுன்றது இத்தனைக்கும் நம்ம ஒப்பந்தம் போட்டிருக்கோம், சிந்து நதி ஒப்பந்தம் போட்டிருக்கோம். அந்த ஒப்பந்தத்தெல்லாம் நாங்க தடை பண்ணுவோம், ரத்து பண்ணுவோம் அப்படிலாம் இவங்க பேசுனது அரசியல் களத்துல ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. seeman அவர்கள் அதுக்கு ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்லியிருந்தாரு. நாலு பேர் செஞ்ச தப்புக்காக நாற்பதனாயிரம் பேர் பாதிக்கப்படும் அளவிற்கு இந்தியா முடிவெடுக்குமானால் அந்த முடிவை நாங்கள் ஏற்க மாட்டோம் சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. இது ஒட்டுமொத்த இஸ்லாமியர் சிக்கல் அல்ல, ஒட்டுமொத்த பாகிஸ்தானியர்களுடைய பிரச்சனை அல்ல, அந்த ஒரு சின்ன இயக்கத்தினுடைய பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசியிருந்தாரு. இன்னொன்னும் கூடுதலா பேசியிருக்கிறது என்னன்னா, இத்தகைய பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையை காஷ்மீரில் வைத்திருந்தது யாருடைய தப்பு? உள்துறை உளவுத்துறையோட தப்பு தானே, அமித்ஷாவுடைய தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்கள் பேசியிருந்தாரு. திருமாவளவன் அவர்களுமே வந்து அமித்ஷா அவர்கள் பதவி விலக வேண்டும், ஏன்னா உள்துறை இன்டெலிஜென்ஸ் இதோட ஃபெயிலியர் தான் இந்த அட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் பேசி வந்தாங்க. நாமளும் எதர்ச்சியா பாக்குறப்போ அதுதான் தெரியுது, ஒரு காலி மைதானமா அது இருக்கு. அந்த மைதானத்துல சுற்றுலா பயணிகள் போல பலரும் அங்க வந்து இருக்காங்க. பக்கத்துல ஒரு பெரிய காடு இருக்கு. அந்த காட்டுல இருந்து யார் வேணாலும் வரலாம், வந்து என்ன வேணாலும் பண்றான்ற ஒரு சூழ்நிலை அங்க இருக்கும்போது ஒரு சாதாரண கார்ட்ஸ் கூட அங்க இல்லையே, ஒரு துப்பாக்கி ஏந்திய ஒரு கார்டு கூட அங்க இல்லையே அப்படின்ற ஒரு கேள்வியும் நமக்கு எழுது. அப்ப திட்டமிட்ட ஒரு சதியா இது, திட்டமிட்ட ஒரு பிளான்டு ஒரு இதுவா இது அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குள்ளயும் எழுது. அந்த சந்தேகம் தான் இவங்க ரெண்டு பேரும் கேள்வி எழுப்பியிருக்கிறது. இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர், ரா ஃபெயிலியர் அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து திருமாவளவனும் சீமானும் எழுப்பியிருக்காங்க. இந்த கேள்விக்காக நம்ம எச் ராஜா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரையும் அண்டர் சர்வைலன்ஸ்ல வச்சிருக்கணும். ஏன்னா ஒருவேளை நாளைக்கு பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் போர் நடந்தா இவங்க பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செயல்பட மாட்டாங்கன்னு யார் உத்தரவாதம் கொடுப்பா என்ற கேள்வியை எழுப்புறாரு. யாரு எழுப்புறாருன்னு பாத்தீங்கன்னா ஆர் எஸ் எஸ் பிஜேபியை சார்ந்த எச் ராஜா அவர்கள் எழுப்புறாரு. இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடாத ஒரே ஒரு இயக்கம் ஆர் எஸ் எஸ் இயக்கம் தான் என்று பலரும் பேசியிருக்காங்க. நாங்க மட்டும் பேசல, பலரும் பேசியிருக்காங்க. ஏன்னா நாட்டின் விடுதலைக்காக மக்கள் போராடும் பொழுது இந்த ஆர் எஸ் எஸ் வெள்ளைக்காரனோடு சூ நக்கின வரலாறு நம்ம எல்லாருக்கும் தெரியும். சூ நக்கி வெள்ளைக்காரனோடு கூட இருந்த வரலாறு தான் இந்த ஆர் எஸ் எஸ் வரலாறு. இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபியில இருக்கிற எச் ராஜா இப்படி ஒரு தேசத்திற்கு எதிரானவர்கள் இவர்கள் என்று சித்தரிக்கிறத நம்ம எப்படி ஏத்துக்கிறது? ஆர் எஸ் எஸ் ஒரு போராட்டத்தை, தேசிய விடுதலை போராட்டத்தை ஒரே ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கா. அகிம்சை வழியே போராடி ஏதோ ஒரு வகையில போராடி வந்த காந்தி அவர்களை சுட்டுக் கொன்னது ஆர் எஸ் எஸ். இந்த ஆர் எஸ் எஸ் பேசுறதுக்கு யாராவது ஒருத்தருக்கு துணிவு இருக்கா? இல்ல. ஏன்? ஆர் எஸ் எஸ் வரலாறு அப்படிப்பட்ட ஒரு வரலாறு. ஆனா இவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள், இஸ்லாமியர்கள் தேசத்துக்கு எதிரானவர்கள், இஸ்லாமியர் போராடி இருக்காங்க, தமிழர்கள் போராடி இருக்காங்க, ஒட்டுமொத்த இந்திய நாட்டில் இருக்கிற பல இளைஞர்கள் போராடி இருக்காங்க. சுபாஷ் சந்திரபோஸ் வழியே வந்த பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் உயிரே விட்டுருக்காங்க. ஆர் எஸ் எஸ் என்ன பண்ணுச்சு? எச் ராஜா எங்க போயிருந்தார்? எச் ராஜாவுடைய பரம்பரை எங்க போயிருந்தது? மோடி ஆர் எஸ் எஸ் சார்ந்த அந்த இயக்கங்கள் எங்க போயிருந்தது? வெள்ளைக்காரனுக்கு பணிவிடை செய்திருந்ததுன்னு உங்களுடைய வரலாறு. எத்தனை பேர் ஊடகங்கள் வாயிலாக பேசியிருக்காங்க? ஒரு டிபேட்ல ஒருத்தர் பேசுறப்போ ஆர் எஸ் எஸ் வரலாறு என்ன தெரியுமான்னு கேட்கறது, சூசு நக்கனதானங்க உங்க வரலாறுன்னு சொல்லி எல்லாம் எத்தனை பேர் பேசியிருக்காங்க. அப்படிப்பட்ட வரலாறுக்கு சொந்தமான ஆர் எஸ் எஸ் ஐ சார்ந்த எச் ராஜா அவர்கள் இப்படி பேசுவது ஒருபோதும் ஏற்க முடியாது. இந்த நாட்டை சார்ந்த ஒரு இருபெரும் தலைவர்கள் திருமாவளவனையும் சீமானையும் கண்காணிப்பில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று பேசுவது அவமானகரமானது. உண்மையிலே கண்காணிப்பில் வைக்க வேண்டியது எச் ராஜாவை தானே. எச் ராஜாவை தானே கண்பா கண்காணிப்பில் வைக்கணும். அவன் சொல்றான், பாகிஸ்தானை சார்ந்த ஒரு விளையாட்டு வீரன் அஃப்ரிடி இன்னைக்கு சொல்றான்ல, திட்டமிட்டு அவர்களே தாக்குதலை நடத்தி விட்டு பழியை எங்கள் மீது போடுகிறார்கள்னு சொல்றான்ல.
அப்ப எப்படி இதை நம்ம ஏற்க முடியும்? ஒரு கிரிக்கெட் வீரனுக்கே அந்த சந்தேகம் வருது இல்ல, பாகிஸ்தான் இதுக்கு பொறுப்பேற்குதா? நீங்க என்ன பண்றீங்க? ஒரு ஒரு பதட்டமான சூழல் ஏற்படும் பொழுது ட்விட்டர்ல இருக்கிற பாகிஸ்தானுடைய ஐடியை இந்தியாவுக்குள்ள யாரும் பயன்படுத்தக்கூடாதுன்னு நீங்க தடை போடுறீங்க, பிளாக் பண்றீங்க. அதனால என்ன நடந்துரும் நீங்க நினைக்கிறீங்க? ஒருவேளை அவங்களோட அபிஷியல் ஐடியில இருந்து போடலாம், இந்த சம்பவத்திற்கும் எங்களுக்கும் பொறுப்பு இல்ல, நாங்க இதை பொறுப்பேற்க முடியாதுன்னு கூட போட்டிருக்கலாம்ல. கேட்டா நீங்க என்ன சொல்றீங்க? ஆயுதங்களை உங்களுக்கு யார் கொடுத்தது? யார் கொடுத்தது? யார் கொடுத்தது? பாகிஸ்தான் கொடுத்திருக்காங்க. பாகிஸ்தான் கொடுத்திருக்கும். எந்த காலகட்டத்தில் கொடுத்திருக்கும்? ஆர்டிகல் த்ரீ செவன்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி கொடுத்திருக்குமா, இல்ல அதுக்கு அப்புறமா கொடுத்திருக்குமா? ஒரு எல்லையோர பகுதியில இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துல துப்பாக்கி பரிமாற்றம் நடப்பது என்பது இயல்பு தானே. இது என்ன புதுசா இருக்கு? நீங்க தமிழ்நாட்டுல கூட வந்து பாத்தீங்கன்னா துப்பாக்கி பரிமாற்றங்கள் இருந்தது இல்ல. பல நக்சலைட்டுகள் வெஸ்ட் பெங்கால்ல இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு எல்லாம் துப்பாக்கி யார் இந்திய ராணுவம் எடுத்துன்னு கொடுத்துட்டு போச்சா? துப்பாக்கி பரிமாற்றம் என்பது எல்லையோர பகுதிகளில் இருப்பது மிக இயல்பு. அந்த பரிமாற்றம் பாகிஸ்தான் தான் கொடுத்தது, இவன் தான் கொடுத்தது. அது கள்ளச்சந்தை எங்க நிறைய இருக்கும், அந்த கள்ளச்சந்தையில கூட வாங்கியிருக்கலாமே, எப்படி வேணா இருந்திருக்கலாமே. அதுக்காக நீங்க ஒட்டுமொத்த பாகிஸ்தானை வந்து இங்க இது பண்ணுவது, அவங்க மீது நம்ம நடவடிக்கை எடுக்கணும், அவங்க மீது நம்ம போர் தொடுக்கணும் என்று பேசுவது என்பது மிகவும் கீழ்த்தரமான ஒரு அரசியலா தான் நம்ம பார்க்கிறோம். இது வந்து ஒரு ஒரு மத அரசியல். அவன் இஸ்லாம், நான் வந்து இந்து, நம்ம ரெண்டு பேருக்கு இங்க சண்டை அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் பாலஸ்தீனத்துல எப்படி ஒரு போர் நடந்தோ அது போல ஒரு போரா இதை சித்தரிக்கணும்ன்ற ஒரு முயற்சியில பாஜக ஈடுபடுவது என்பது மிகவும் கேவலைக்கூற ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுகிறது. அதனாலதான் seeman கேள்வியை எழுப்பியிருக்காரு. என்ன கேள்வி எழுப்பிருக்காரு? இதை நீ சீனா கிட்ட காட்டுவியா? சீனா கிட்ட உன்னுடைய பலத்தை காட்டுவியா? உன் தெம்பை காட்டுவியா? ஏன் அவன் உலகத்திலே பெரிய பலசாலி, அவன்கிட்ட நீ போனீங்கன்னா நம்ம தான் வீக் ஆகும்னு உனக்கு தெரியும். அதனால உன்னை விட சின்னவன் யாரு, அவன் அடிக்கிறது தான் வீரன் நினைச்சிருக்க. அப்படி இல்ல. லடாக்கு, அருணாச்சல் பிரதேஷ் எல்லையோர பகுதிகளில் வீடு கட்டி குடியேறி பால் காசி குடும்பம் நடத்துறான்ல அவன், அவனை நீ என்ன பண்ணிட்ட? ஒண்ணும் பண்ணதில்ல. அப்படிப்பட்ட கேள்வியெல்லாம் நீ எழுப்பினா தேசத்திற்கு எதிரானவர்கள் என்ற ஒரு பார்வையை எச் ராஜா வைக்கிறதுக்கு எச் ராஜாக்கு என்ன தகுதி இருக்கு என்ற கேள்வியும் நமக்கு இருக்கு. அதே போல இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஞாயிறு அன்று சீமானுக்கு எதிராக ஒரு ஒரு போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. தெலுங்கர்கள், அருந்ததியர்கள் போன்ற ஒரு குழுவினர் எல்லாம் போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. அந்த போராட்டத்துல சீமானுக்கு எதிரான பல்வேறு முழக்கங்களை இட்டு வந்தாங்க. அதாவது சீமானும் அவர் சார்ந்த ஆட்களும் யூடியூப் வாயிலாக, மேடைகள் வாயிலாக தெலுங்கர்களை இழிவுபடுத்தும் வகையில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று பேசுறாங்க. இப்போ சமீப நாட்களா இப்ப பேசுனாங்கன்னு தெரியல. ஆனா பலவேறு விஷயங்கள்ல வந்து சீமானுடைய ஆதரவாளர்கள் தெலுங்கர்களுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, தெலுங்கு ஆதிக்கம் தமிழ்நாட்டில் பெருசும் இருக்குது. அமைச்சரவையிலும் சரி, கோயில்களிலும் சரி, பல இடங்களில் தெலுங்கு தெலுங்கு ஆதிக்கம் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டும் வகையில் பேசுறாங்களே தவிர அது இழிவா நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா தமிழர்களை பலரும் இழிவுபடுத்தியிருக்காங்க, தமிழ்நாட்டு முதல்வரையும் பலரும் இழிவுபடுத்தியிருக்காங்க. கர்நாடகால தமிழ்நாட்டு முதல்வரை பாடை கட்டி புதைச்சதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அதுக்கெல்லாம் பொங்காத இந்த தெலுங்கர்கள், ஏன்னா உங்க மொழியை சார்ந்தவர் தான் முதல்வர்னு பலரும் பேசியிருக்காங்க. அதுக்கெல்லாம் பொங்காத இந்த தெலுங்கர்கள் தமிழ்நாட்டு மீனவர்களை பலரை சுட்டு கொன்றிருக்கிறார்கள். அதுக்கெல்லாம் பொங்காத இந்த தெலுங்கர்கள் தெலுங்கர்களை யூடியூப் வாயில யூடியூப்ல பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு பொங்குறது ஏற்புடையதால இது யாரோ திட்டமிட்டு செய்த ஒரு சதியாக பார்க்கப்படுகிறது. அதுவும் குறிப்பாக ஒரு தொலைக்காட்சியில் பயணிக்கக்கூடிய ஒருவர், ஒரு நெறியாளர், ஒரு சீஃப் எடிட்டர் இந்த வேலையை செய்திருக்காருன்ற ஒரு சந்தேகத்தையும் எழுப்புது. அவர் பேர் கூட நம்ம வெளிப்படையா சொல்லி குணசேகரன் தான் இதை செய்யறாருன்னு சொல்லிட்டு பலரும் பேசி வர்றாங்க. இந்த குணசேகரன் யார் யாரை என்னென்ன பண்ணியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு நாம் தமிழ் கட்சி நிர்வாகியினுடைய மாவட்ட செயலாளருக்கும் அழைப்பு கொடுத்து, நீங்க கட்சியில தொடர்றீங்களா, கட்சியில உங்களுக்கு மரியாதை இருக்கா, கட்சியில உங்களுக்கு இது இருக்கா, நீங்க வெளியே வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குமா, வாய்ப்பு இருந்தா சொல்லுங்க, நாங்க வந்து உங்களை பேட்டி எடுக்கிறோம்னு சொன்ன ஒரு ஆளு தான் சன் டிவியினுடைய எடிட்டர் குணசேகரன் அவர்கள். அந்த குணசேகரன் தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லிட்டு பலரும் பேசி வராங்க. பாப்போம், குணசேகரன் மட்டும் இதுல காரணமா, இல்ல பின்னாடி சுபவீர பாண்டியன் இருக்காரா, இல்ல பின்னாடி வேற யாராவது இருக்காங்களா, பின்னாடி ஒரு வேளை தமிழ்நாட்டின் முதல்வரே இருக்காரான்ற சந்தேகமும் எழுது. ஆனா கூட வந்த அந்த ரெண்டு பேர் தெலுங்கர் முன்னேற்ற கழகம், அவங்க என்ன செஞ்சாங்கன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல சீமானவருடைய சின்னத்தை ஒரு கட்சி வாங்குச்சு, தேசிய அளவுல ஆந்திராவில ஒரு கட்சி வாங்குச்சு. அந்த கட்சி வாங்கின அந்த சின்னத்தோட கூட்டணி வச்சாங்க. கூட்டணி வச்சு தமிழ்நாட்டுல நாங்க அந்த சின்னத்தை வச்சு நாங்க நிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு வேலையை செஞ்சாங்க. அந்த வேலையை செஞ்சுட்டு தமிழ்நாடு முழுக்க நாற்பது வேட்பாளரையும் போட்டாங்க. அதுல பல பேர் வந்து ரிஜெக்ட் ஆனாங்க. திருவள்ளூர்ல கூட ஒரு வேட்பாளர் போட்டாங்க, அந்த வேட்பாளர் வந்து ரிஜெக்ட் ஆனாரு. அப்படி பல இடத்துல பல வேட்பாளர்களை போட்டு கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் வாக்கு வரைக்கும் அவங்க வாங்கியிருந்தாங்க. எப்படி seeman வந்து விவசாயின்னு ஒரு சின்னத்தை, அந்த அது வரப்பு விவசாய சின்னம் இல்லை, அது ஒரு ஒரு வரைபடம் இல்லாத ஒரு சாதாரணமான ஒரு சின்னமாக இருந்தது. அந்த சின்னத்திற்கு அழகான வடிவமைப்பை கொடுத்து அதை கரும்பு விவசாயியா மாத்தி அதுக்கு ஒரு பச்சை கலர் லோகோவை போட்டு வெள்ளை நிறமா அதை தூக்கி காட்டி ஆஹ் அவருடைய பாணியில அதை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்து அதுல ஒரு பதினெட்டு லட்சம் இருபது லட்சம் வாக்குகளை பெற்று மக்கள் மத்தியில ஒரு பெரிய நன்மதிப்பு பெற்றிருந்த சீமானோட முப்பத்தோரு லட்சம் வாக்குகளை பெற்று மக்கள் மத்தியில ஒரு பெரிய நன்மதிப்பை பெற்றிருந்த seeman அவர்களுடைய சின்னத்தை ஒரே நாள்ல இவங்க வாங்கி அந்த லோகோவை கூட வாங்காம வச்சிருந்தாங்க. அதாவது அவருடைய ரத்தம் வேர்வையா சிந்தி கத்தி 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 சேர்த்த அந்த முப்பத்தோரு லட்சத்துல இருந்து ஒரு லட்சத்தை பிரிச்சு இவர்களுடைய பாவம் சும்மா விடுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது. அவங்க இந்த கூட்டத்துல வந்து பங்கேற்று சீமானுக்கு எதிரான முழக்கங்களை முன்வைத்திருக்கிறார்கள். அப்போ சொன்ன போது இவர்கள் தெலுங்கர்கள், இவர்கள் சீமானுக்கு எதிராக தான் இருப்பாங்கன்னு சொன்னப்ப நாங்க அப்படியெல்லாம் இல்ல, நாங்க தமிழ்நாட்டுக்காக தான். ஏ தெலுங்கர் உனக்கு என்னையா தமிழ்நாட்டுல வேலை, உனக்கு என்னையா தமிழ்நாட்டு அரசியலை பத்தி தெரியும் அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம கேட்க தோணுது. ஆனா அதை நம்ம கேட்டோம்னா தெலுங்கர்களுக்கு எதிரானவர்கள் இவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்கன்னு தோணுது. தமிழ்நாட்டுல தமிழர் ஆளணும்ன்றது தமிழ்நாட்டினுடைய அடிப்படை ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இல்லையா? அதை கேட்கறது கரெக்டு தானே, நியாயம் தானே? அதை கேட்டா உனக்கு கோவம் வரும்னா அதை திரும்ப திரும்ப கேட்க வேண்டிய அவசியம் வருதா இல்லையா? அப்போ இதெல்லாம் நம்ம கேட்கிறப்போ சீமானுடைய மனைவி தெலுங்கரா, சீமானுடைய மனைவி தமிழரா, seeman தமிழரா அப்படின்னு கேட்கிறல்ல, இந்த கேள்விக்காகவே இதை திரும்ப திரும்ப பேச வேண்டிய அவசியம் இருக்கு. ஆனா ஒருபோதும் நாம் தமிழ் கட்சி மேடைகள்ல அப்படி பேசலன்றதுதான் இங்க இயல்பா இருக்கு. நாம் தமிழ் கட்சியில பலரும் வேட்பாளராகவே பொதுச் செயலாளராகவே பல பொறுப்புகள்லயே வந்து தெலுங்கர்கள் இருக்கிறாங்க. தெலுங்கர்கள் வரணும் வாழணும்ன்றதுல இங்க சிக்கல் இல்லை, ஆனா ஆளக்கூடாதுன்றதுலதான் இங்க சிக்கல் இருக்குதுன்றதை நாம் தமிழ் கட்சி தெளிவுபடுத்திடுச்சு. இருந்தாலும் இவர்கள் ஏன் போராடுறாங்க, ஏன் இதை பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இங்க ஒரு தெலுங்கு ஆதிக்க அரசு இருக்குது. அந்த அரசுக்கு பேக்கப்பா இவங்க இருக்கணும். அந்த அரசுக்கு பேக்கப்பா இவங்க இருந்து ஒருத்தர்லாம் பேசுறாங்கல்ல, நான் யாருக்கு வேணாலும் ஓட்டு போட்டுருவேன், seeman க்கு மட்டும் போட மாட்டேன், seeman க்கு எதிராக யார் நிக்கிறாங்க நான் ஓட்டு போடுவேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தெலுங்கர்களை இவர்கள் மாத்தி வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் இயல்பா இருக்கு. ஏன்னா இங்க சீமான் ஒரு தூய தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து வராரு. அந்த தூய தமிழ் தேசியத்தை களங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும் அப்படின்றதுக்காகவே இவர்கள் இந்த தெலுங்கு கூட்டம் கூட்டமைப்பு வந்து பேசுது. அருந்ததியினர் வந்து அஹ் ஒட்டுமொத்த அருந்ததியினரும் வந்து இவர் வந்தேரின்னு சொல்லிட்டாரு, ஒட்டுமொத்த அருந்ததியினரும் இவர் வந்து இழிவுபடுத்தி பேசிட்டாருன்னு சொல்றாரு. ஆனா அந்த அருந்ததியர் தமிழ்நாட்டில் இருக்கிற பல இடஒதுக்கீட்டை சுரண்டி திங்குறீங்கன்றது இங்க இயல்பு நிலையா இருக்கா இல்லையா? அந்த இடஒதுக்கீட்டை உங்களுக்கு கொடுத்தது யார்? இன்னொரு தெலுங்கர் தானே. இதையெல்லாம் பேச ஆரம்பிச்சா என்ன நடக்கும்னு நீங்க யோசிச்சு பாருங்க. பல ஆயிரம் பேர், பல லட்சம் பேர் இங்க இருக்கலாம் தெலுங்கர்கள், இருங்க வாழுங்க, அதோட போங்க அப்படின்றதுதான் நாம் தமிழருடைய கருத்தாவே இருக்கு, தமிழ் தேசியவாதிகளோட கருத்தா இருக்கு. அந்த கருத்து உங்களுக்கு வலிக்குமே ஆனால் மீண்டும் மீண்டும் இவர்கள் பேசுவார்கள். பேசலன்னா நீங்க ஒன்றும் ஓட்டு போட போறது இல்லைல்ல, அதனால இவர்கள் மீண்டும் மீண்டும் பேசுவார்கள் என்று நம்பப்படுகிறது. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். நடப்பு கால அரசியல் குறித்து வார்த்தைக்கு நன்றி.